Let the world hear his word.
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுகிறதைப் போல தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 3, 4 மற்றும் 5வது வசனங்கள். வாலிபன் ஒருவன் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸிடம் வந்து, சாக்ரடீஸ் அவர்களே, நான் உங்களிடம் ஞானத்தை தேடி வந்திருக்கிறேன் என்றான். அப்படியா என்று கேட்ட சாக்ரடீஸ் அவனை அருகில் இருந்த ஒரு கடலுக்கு அழைத்துச் சென்றார். அவனை மார்பளவு ஆழத்திற்கு உள்ளே கூட்டிச் சென்றார். பின்பு அவனிடம், உனக்கு என்ன வேண்டும், இப்பொழுது சொல் என்றார். சாக்ரடீஸ் அவர்களே, எனக்கு ஞானம் வேண்டும் என்று சிரித்து கொண்டே சொன்னான். திடீரென்று சாக்ரடீஸ் அவனுடைய தலையை கடலுக்குள்ளே அமிழ்த்தினார். 30 நிமிடங்கள் கழித்துதான் அவருடைய கையை வெளியே எடுத்தார். மீண்டும் அவனிடம், இப்பொழுது சொல், உனக்கு என்ன வேண்டும் என்றார். அப்பொழுதும் ஞானம்தான் வேண்டும் என்ற பதில் அவனிடமிருந்து தெரித்து வந்தது. மீண்டும் சட்டென அவன் தலையை கடலுக்குள்ளே அமிழ்த்தினார். இம்முறை 40 வினாடிகள் தன்னுடைய கையை அவர் எடுக்கவே இல்லை. அவர் தன் கையை எடுத்தபோது வாலிபனுக்கு சற்று மூச்சு திணறல் ஏற்பட்டது. இப்பொழுது கேட்டார் அவனிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று. இம்முறை அவன் மூச்சு வாங்கிக் கொண்டே மெதுவான குரலில், எனக்கு ஞானம்தான் வேண்டும் என்றான். மீண்டும் அவன் தலையை கடலுக்குள்ளே அமிழ்த்தினார். 40 வினாடிகள் கழிந்தது. 50 வினாடிகள் ஆனது. வாலிபனால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. இப்பொழுது உனக்கு என்ன வேண்டும், மீண்டும் சொல் என்றார். இம்முறை வாலிபன், எனக்கு காற்றுதான் வேண்டும் என்று உரக்க கத்தினான். அப்பொழுது சொன்னார் சாக்ரடீஸ், உனக்கு காற்று அவசியம் தேவை என்று நீ உணர்ந்ததைப் போல எப்பொழுது ஞானம் உனக்கு அவசியம் தேவை என்று உணர்கிறாயோ அப்பொழுதுதான் உனக்கு ஞானம் கிடைக்கும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை மேலோட்டமாக தேடினால் அது நமக்கு கிடைக்காது. அதன் அவசியத்தை என்று உணர்கிறோமோ அன்றுதான் அது நமக்கு கிடைக்கும். இதை போலவே நம்மில் அநேகரும் தேவனை பற்றிய அறிவை அடைய விரும்புகிறோம். ஆனால் நாம் தேட வேண்டிய பிரகாரம் தேடாததினாலே நாம் அதை பெற்றுக்கொள்ளாதிருக்கிறோம். தேவனை அறியும் அறிவை உண்மையிலேயே நாம் கண்டடைய பிரயாசப்பட்டால் நாம் அதை வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுகிறதை போல தேட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அதை கண்டடைய முடியும். தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக இருந்தபோதும் அவர் தேவ பிரசன்னத்தை மிகவும் வாஞ்சித்தார். அவர் தேவனிடம், தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன் என்று தாவீது கூறியதை 63ஆம் சங்கீதத்திலே முதல் 3 வசனங்களிலே நாம் வாசிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த அளவுக்கு வாஞ்சையோடு நாமும் தேவனை தேடினால் தேவனுடைய வல்லமையையும் மகிமையையும் நாமும் நம் வாழ்வில் நிச்சயம் காண முடியும். அது நம் வாழ்வில் வெளிப்படும். ஆகவே தேவனை வாஞ்சையோடு தேடுவோம். நம்முடைய வாழ்விலும் தேவனுடைய மகிமை வெளிப்படட்டும். God bless you. Have a blessed day.